தமிழக வெற்றி கழக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. இது வந்து karur சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு நாற்பது நாற்பது நாள் கழிச்சு விஜய் அவர்கள் வெளியே வந்து பேசியிருக்காங்க. அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல எது மாதிரி விஷயங்கள் முன்னெடுத்து பேசினாங்க, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் அவர்கள், விஜய் அவர்கள், அவங்க எல்லாருமே திமுக மீது எது மாதிரியான குற்றச்சாட்டை வச்சாங்க, கூட்டணி பற்றி அவங்களுடைய வெளிப்பாடு என்ன அப்படிங்கிற விஷயத்த வாங்க பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல ஆஹ் கூட்டம் ஆரம்பிச்சதுமே karur சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருந்தாங்க. அந்த நாற்பத்தோரு பேருக்கும் ஆஹ் அஞ்சலி செலுத்திட்டு கூட்டம் ஆரம்பிச்சது. இந்த கூட்டத்துல பாதுகாப்பு குறைபாடு, karur சம்பவத்துல போலீசார் சரி திமுக அரசாங்கம் சரி எது மாதிரியான நிலைப்பாட்டை எடுத்திருந்தாங்க, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசு போலீசாரும் கட்சிகளை பாகுபாடு பார்த்து மக்களை சாகிற அளவுக்கு விட்டுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த அனைத்து நிர்வாகிகளுமே இந்த விஷயத்த ஆஹ் சொல்லிட்டே வந்தாங்க. விஜய் அவர்களும் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. karur சம்பவத்துல எது மாதிரியான விஷயங்கள் நாங்க கேட்டோம், எது மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு, அன்னைக்கு என்ன நடந்துச்சு, அன்னைக்கு அவங்க ஏன் கரூரை விட்டு போனாங்களா இல்லையா, அது மாதிரி விஷயங்களை ஆதவ் அர்ஜுனா வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தாரு. karur சம்பவத்துக்கு முன்னாடி நடந்த அந்த இடம் எந்த இடத்துல நடக்கணும் மீட்டிங் அப்படிங்கிற விஷயத்த அவர் பேசும்பொழுது என்ன சொல்றாரு, நாங்க ஒரு நாலஞ்சு இடத்த ரெடி பண்ணி கொடுத்தோம், ஆனா அவங்க கொடுக்கறது இடம் குறுகலா இருக்க இடத்த பார்த்து மக்கள் அதிகமா நிக்க முடியாது அப்படிங்கிற இடத்த பார்த்து தான் அவங்க கொடுக்குறாங்க. அப்போ வேற வழி இல்லாம முத நாள் தான் அவங்க புரியல கொடுக்குறாங்க, நாங்க வெளியே வேற வழி இல்லாம அக்செப்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரிதான் அந்த விஷயத்த அவர் சொல்ல வந்தாரு. ஆஹ் இதை வந்து அந்த அந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட தெரியும், அந்த பொறுப்பாளர்களோட தெரியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இதெல்லாமே நாங்க சிபிஐலையும் சொல்லுவோம் அப்படின்னு இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாங்க சிபிஐ கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாங்க. அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து கரூரை விட்டு ஓடிட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அனைவருமே எங்க போனாங்கன்னே தெரியல அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை வந்து ஊடகங்களும் சரி திமுக தலைவரும் சரி செட் பண்ணாங்க. அதுக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு, நாங்க யாருமே போகல. அதுக்கு முன்னாடியுமே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாறினதுக்கு அப்புறம் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு, அதையும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு என்ன நடந்துச்சு, நாங்க அங்கதான் இருந்தோம், இது மாதிரி விஷயங்கள் அங்க நடக்கும், அதுக்காக தான் நாங்க வரல. ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகத்தோட எந்த நிர்வாகிகளும் அங்க இல்லை, ஆஹ் அந்த தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பிளஸ் துண்டு போட்டிருந்தாலும் அடிச்சு அடிச்சு விரட்டினாங்க, அங்க யாரையுமே விடலை அப்படிங்கிற ஒரு விஷயம் விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தீர்மானங்கள்ல நிறைய தீர்மானங்கள் வந்து திமுக அரசை கண்டித்து நெல் கொள்முதல் செய்யப்படுற அந்த லாஸ்டா நெல் கொள்முதல் பண்றதுக்கு ஒரு குடோன் வேணும் அப்படிங்கிற விஷயத்தை விஷயத்துல இருந்து பெண்கள் பாலியல் வன்கொடுமை நடக்கிற அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரையுமே ஒவ்வொரு தீர்மானத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனைகளை எடுத்து சொல்லியிருந்தாங்க. இந்த எல்லா தீர்மானங்களுமே மேக்சிமம் மாநில அரசை குற்றம் சாட்டி தான் நிறைய வந்தது. மத்திய அரசை இரண்டு தீர்மானங்கள் மட்டும் மத்திய அரசுக்கு எதிர்த்து ரெண்டு தீர்மானங்கள் மட்டும் நிகழ்த்தப்பட்டது. ஒண்ணு ஓட்டு திருட்டு, அதை எஸ்ஐஆர் அது மாதிரி விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இன்னொன்னு என்னன்னா மீனவர்களை சொல்றது, இது மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னு இரண்டு குற்றச்சாட்டுகள் மட்டும் மாநில மத்திய அரசு மேல வச்சு மற்ற எல்லாமே மாநில அரசை சாடிதான் எல்லா தீர்மானங்களுமே இருந்தது. இன்னொரு தீர்மானம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் எந்த முடிவு எடுக்கிற அதிகாரம் உண்டு, தமிழகத்துடைய முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற விஷயத்தையுமே ஒரு கூட்டணிக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக சார்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆஹ் நமக்கு ஒரு கூட்டணி பெரிய கட்சி வந்துகிட்டு இருக்கு, சேர போறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க. ஏன்னா உங்களை பேசாம இருக்கும்போது அதை உடைச்சிருக்காங்க. நாங்க தான் முதல்வர் வேட்பாளர், எங்களை நம்பி வர்றவங்க யார் வேணாலும் வரலாம், விஜய முதல்வராக ஏத்துட்டு வர்றவங்களுக்கு மட்டும் தான் கூட்டணி இடம் அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படையா சொல்லியிருக்காங்க இந்த இந்த பொதுக்குழு கூட்டத்துல. கூட்டணி யாரு கூட இல்லை, அதாவது ஆல்ரெடி அவர் சொல்லியிருந்த மாதிரி தான் பிஜேபிக்கும் கிடையாது, ஏடிஎம்க்கும் கூட கிடையாது. இது உங்க கொள்கை எதிரி, அவங்க வந்து அரசியல் எதிரின்னு ஆல்ரெடி இன்ஃபார்ம் ஆயிட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப karur சம்பவத்துக்கு அப்புறம் அவரோட நிலை நிலைப்பாடு மாறும் அப்படின்னு நிறைய விமர்சகர்களும் சரி அரசியல் தலைவர்களுமே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் அது மாறல, அதே பொசிஷன்ல தான் இப்பவும் இருக்காரு. இன்னொரு இன்னொரு விஷயம் இன்னும் கொஞ்சம் மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி ஆறு சதவீதம் ஓட்டு எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. இருபத்தி ஆறு சதவீதம் எப்படி அவங்க இருக்குன்னு சொல்றாங்கன்னா, நிறைய கருத்து கணிப்புகள் பிளஸ் மக்களுடைய ஆதரவு, சமூக ஊடகங்களில் உள்ள அவங்களுக்குள்ள ரெஸ்பான்ஸ், இதெல்லாம் வச்சுதான் அவங்க டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எங்களுக்கு இருக்கு, நீங்க எங்ககிட்ட வாங்க வர, அதாவது அன்டெஸ்டட் கட்சின்னு சொல்லிட்டு யாருமே கூட்டணிக்கு வர மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க இது மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ண பாக்குறாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்கு, எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படிதான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் பேசும்பொழுது என்ன நடக்குதுன்னா, விஜய் அவர்கள் பேசும்பொழுது இது இப்ப நடந்த தனிநபர் ஆணையம் அமைச்சு ஒரு இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷன் போச்சு, சிஐடி அமைச்சு ஒரு இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷன் போச்சு, இதெல்லாமே தமிழ்நாடு அரசு பண்ணது. அது தனிநபர் ஆணையம் விசாரிச்சுட்டு இருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் சரி, ஆஹ் மதுரை உயர்நீதிமன்றமும் சரி, இந்த கேஸை ரெண்டு ஒரே ஒரே கேஸை ரெண்டு இடத்துல விசாரிச்சாங்க. இது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், இந்த கேஸ் வந்து ரெண்டு இடத்துல விசாரிக்க கூடாது, இது வந்து கொஞ்சம் தவறுதலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா உச்ச நீதிமன்றமும் அது மாதிரிதான் சொல்லியிருந்துச்சு. இது வந்து நீங்க பண்ண ஆஹ் ஒரு எதிர்ப்பு அரசியலுக்கான ஆஹ் விளைவு அப்படிங்கிற விஷ விஷயத்த சொல்லி அவரை சுட்டி இருந்தாரு சுட்டி காட்டியிருந்தாரு.
நீங்க திமுக அரசு அமைச்சர் எஸ்ஐடி விசாரணை, தனிநபர் ஆணையம், இது எல்லாமே வேண்டாம், சரியான முறையில செயல்படலை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளிட்டு சிபிஐ விசாரணை கொடுத்து உச்சநீதிமன்றம் வந்து செயல்பட்டதை வந்து இது வந்து ஒரு திமுகவுக்கு ஒரு பெரிய அடி அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் வந்து அதை சுட்டிக்காட்டி அதை வந்து அதை விளக்கம் அளிச்சிருந்தாரு. இது வந்து உங்களுடைய குறைபாடு, இது நீங்க சரியா விசாரிச்சிருந்தீங்கன்னா இது மாதிரி அதை நீக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்க சரியா நேர்மையான முறையில விசாரிக்கல, அதான் இங்க நடந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அதை விஜய் அவர்கள் சுட்டி காட்டிட்டு திரும்பவும் டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னாரு. இது திரும்பவும் ஆல்ரெடி செட் பண்ண நிறைய தான், திரும்பவும் அதே விஷயத்த இப்பவும் சொல்றாரு. இந்த பொதுக்குழு குழு கூட்டத்துல, சிறப்பு பொது குழு கூட்டத்துல மேஜரா அவங்க பேசின விஷயம் வந்து டிஎம்கே எதிர்ப்பு. டிஎம்கே மிகவும் தீவிரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஹ் இதுதான் அவங்க இதுக்கப்புறம் செய்ய போறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதுதான் அவங்க தீவிரப்படுத்த போறாங்க. டிவி டிஎம்கே உள்ள நெகட்டிவ் எல்லாமே எடுத்து உடைக்க பார்க்க போறாங்க. சிபிஐ விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. அது எல்லா பக்கமும் இன்வெஸ்டிகேஷன் போகும். கண்டிப்பா அதுக்கு சரியான தீர்ப்பு கிடைக்கும் அவங்க நம்புறாங்க. ஆஹ் இனிமே முன்னெடுக்க போற அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே டிஎம்கே எதிர்ப்பு மட்டும்தான். அதுதான் அந்த பொதுக்குழு கூட்டத்திலையும் நம்மளால நல்லா தெரிஞ்சது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல அவங்க இயற்றிய தீர்மானங்களை அவங்க இன்னமும் தீவிரமா ஃபாலோ பண்றாங்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இதுவரை நடக்காத பெரிய சேஞ்சஸை கிரியேட் பண்ணும் தேர்தலில் கூட. ஏன்னா இது இரண்டு முனையா வந்தது. இப்போ மும்முனை, இப்ப தவெகவோட ஏதாவது கூட்டணி கட்சிகள் சேர்ந்ததுன்னா மும்முனை பெரிய மும்முனை போட்டியமாக மாற அதிக வாய்ப்பு இருக்கு.